வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படணும், ஒரு மனிதன் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் வேதத்திலே நம்ம பார்க்கிறோம், இங்கு கர்த்தரை நம்பி என்ன செய்யணும்? வாழ வேண்டுமா. கர்த்தரை நம்புகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள் தேசத்தின் நடுவிலே ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 1:3 சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. முதல்ல நம்ம பார்த்தோம், ஆண்டவராகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கணும். நம்ம நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இந்த உலகத்துல உயர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் செழிப்புள்ளவர்களாய் வாழணும்னு சொன்னா முதல்ல என்ன செய்யணும்? கர்த்தரை நம்புகிற தேவ பிள்ளைகளாய் காணப்படணும். எதுக்கு கர்த்தரை நம்புகிறது என்று சொன்னால், எல்லா விஷயங்களிலேயும் நம்ம ஆண்டவரை மட்டும் என்ன செய்யணும்? சார்ந்திருக்கணும். அது தேவையா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, நம்ம கர்த்தரை மட்டும் என்ன செய்யணும்? நம்பி கர்த்தரை மட்டும் சார்ந்து என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும் என்று வேதம் என்ன செய்கிறது? சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப யார் அடுத்து நீங்க யார் ஆசீர்வதிக்கப்பட? முதல்ல கர்த்தரை மட்டும் நம்பி வாழுகிறவர்களை என்ன செய்யலாம்? ஆசீர்வதிக்கப்பட முடியும். இரண்டாவதாக யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார் என்று சொன்னால், கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள், ஆண்டவருடைய வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், இந்த வேத வசனத்தை நம்ம தியானிக்கிறவர்கள். நம்ம மனதில் இதுவரைக்கும் நம்ம படிச்சிருப்போம், இதுவரைக்கும் கேட்டிருப்போம். இந்த வேத வசனத்தை தியானமாய் வாசிக்கிறவங்க நிறைய பேர் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. வேதத்தை வாசிக்கிறவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அந்த வேத வசனத்தை தியானிக்கிறவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 1:2 சொல்லுகிறது, இரவும் பகலும் அந்த வேத வசனத்தின் மேல் தியானமாய் இருக்கணும். அந்த வசனத்தை குறித்த சிந்தை, அந்த வசனத்தை இருதயத்துல வைத்து நம்ம என்ன செய்யணும்? தியானிக்கணும். அது ஒரு வசனமா இருக்கலாம், 2 வசனமா இருக்கலாம், 5 வசனமா இருக்கலாம், எத்தனை வசனங்களா இருந்தாலும் அதை இருதயத்தில வைத்து நம்ம என்ன செய்யணும்? தியானிக்கிற தேவ பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். நீங்க ஆசீர்வாதமாய் இருக்கணும், செழிப்பாய் இருக்கணும்னா முதல்ல கர்த்தரை நம்பணும். ரெண்டாவது வேதத்தை நம்ம என்ன செய்யணும்? தியானிக்கணும். அந்த வேத வசனத்தை தியானிக்கிற தேவ பிள்ளைகளா என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும்? யார் வற்றாத நீரூற்றை போல நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல யார் இருக்க முடியும் என்று சொன்னால் சங்கீதம் 92:12, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் என்ன செய்வானா? வளருவான். யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும்? யாருடைய வாழ்க்கையில செழிப்பு வரும் என்று சொன்னால் முதல்ல பார்த்தோம், கர்த்தரை நம்புகிறவருடைய வாழ்க்கையில செழிப்பு வரும். இரண்டாவது, யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று சொன்னால் வேதத்தை தியானமாய் இருக்கிறவர்கள், வாசிக்கிறவர்கள் என்றல்ல, தியானம் பண்ணுகிறவர்கள், அந்த வேத வசனத்தை உள்வாங்கி அதை ஆராய்ச்சி பண்ணுகிறவர்கள். அடுத்து மூன்றாவது, யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று சொன்னால் நீதிமான்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். நீதிமான்னா யாரு? இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு கழுவப்பட்டு பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள் நீதிமான்கள். அடுத்து நீங்க வேதத்துல பரிசேயன் ஆயக்காரன் சம்பவத்தை நீங்க தியானித்தோம் என்று சொன்னால் அதிலே ஆண்டவர் ஒருவனை பார்த்து சொல்லுவார், இவனை நீதிமான் ஆக்கப்பட்டவனாய் கடந்து போனான் என்று ஆண்டவர் சொல்லுவார். அதிலே ஒரு மனிதன் என்ன செய்தான்? தான் கர்த்தருக்காக செய்ததை பெருமை பேசிக் கொண்டிருந்தான். நான் வாரத்தில 2 முறை என்ன செய்கிறேன், வாரத்தில சில நாட்கள் நான் உபவாசிக்கிறேன், எனக்கு வருகிறதுல நான் தசமபாகம் என்ன செய்கிறேன், செலுத்துகிறேன். அதிலே பரிசேயன் ஆயக்காரன் ரெண்டு பேர் ஆலயத்துக்கு போகிறார்கள். ஆலயத்துல போய் ஒருவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே நான் உமக்காக இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், அதை கொடுக்கிறேன், தசமாகம் கொடுக்கிறேன், காணிக்க கொடுக்கிறேன், நான் உபவாசம் பண்ணுகிறேன், மத்தவனை போல நான் என்ன செய்யாது கிடையாது என்று தன்னை குறித்து என்ன செய்கிறான், பெருமை பேசுகிறான். இன்னொருத்தன் சொல்றான், ஆண்டவரே நான் பாவி, நான் பாவி என்று தன்னை ஒத்துக்கொள்ளுகிறான். நான் தூரத்திலே நின்று மார்பிலே அடித்துக் கொண்டு வானத்துக்கு நேராய் கண்களை ஏறெடுக்க துணியாமல் நான் பாவி என்று ஆண்டவருடைய சமூகத்திலே ஒத்துக்கொள்ளுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் அல்ல, பெருமை பேசினவன் அல்ல, தன்னை அர்ப்பணித்தவன், ஒத்துக்கொண்டவன். நான் பாவி என்று யார் ஒத்துக்கொண்டானோ அவனே நீதிமான் என்று வேதம் சொல்லுது. அவனே நீதிமான் ஆக்கப்பட்டவனாய் கடந்து சென்றான். மூன்றாவதாக நீதிமான் ஆக்கப்பட்டவர்கள், நீதிமானாய் வாழ்கிறவர்கள், அவர்கள் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல என்ன செய்வார்களாம், வளருவார்கள். பனை என்பது கடந்த வாரத்துல சொன்னது போல எப்போதுமே அது செழிப்பாதான் என்ன செய்யும், இருக்கும். அது வருஷ வருஷம் என்ன செஞ்சிடும், சரியான நேரத்துல நொங்கு காய்த்து கொண்டே தான் என்ன செய்யும், இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த மரம் வெட்டப்படுகிற வரைக்கும் நொங்கு காய்த்து கொண்டே தான் இருக்கும். ஆண் பனை என்பது நொங்கு என்ன செய்யாது, காய்க்காது. ஆனால் மற்ற பனையை பார்த்தீங்கன்னா அது கனி கொடுத்து கொண்டே என்ன செய்யும், இருக்கும். வருஷம் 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 அததன் நாட்கள்ல அந்தந்த நேரத்திலே அது கனி கொடுத்து கொண்டே இருக்கும். மழை பெஞ்சாலும் சரி பெய்யாவிட்டாலும் சரி அது கனி கொடுத்து கொண்டே இருக்கும். தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமானை பனைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறது. நம்மளாம் பனைமரத்திற்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் தேவ சமூகத்தில் ஆண்டவரே நான் பாவி என்று தன்னை தாழ்த்துகிறார்களோ, ஆண்டவரே நான் உமக்கு முன்பாக நீதிமான் இல்லை என்று தன்னை யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை தேவனே சொல்லுகிறார், ஆண்டவரே சொல்லுகிறார், இவன் தான் நீதிமான், பெருமை பேசுகிறவன் அல்ல, தாழ்மையுள்ளவன். அதே அதிகாரத்துல லூக்காவில நினைக்கிறேன், அதுல சொல்லப்பட்டிருக்கும், அவன் அல்ல இவனை நீதிமான் ஆக்கப்பட்டவனாய் கடந்து சென்றான். தாழ்மையுள்ளவனுக்கோ தேவன் என்ன செய்கிறான், உயர்வை கொடுக்கிறார். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் உயர்த்தப்படுவான். தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் என்ன செய்வானா, உயர்த்தப்படுவான். தன்னை மேன்மையாய் காட்டுகிறவர்கள், மேன்மையாய் பேசுகிறவர்கள், பெருமையாய் பேசுகிறவர்கள் அவர்கள் உயர்த்தப்பட முடியாது. அப்போ யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று சொன்னால் நீதிமான் ஆசீர்வதிக்கப்பட முடியும். நீதிமான் யார் என்று சொன்னால் தன்னை தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால் வேதத்திலே நீங்க பார்க்கிற போது யார் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 34:8, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? முதலாவது நம்ம பார்க்கிறோம். முதலாவது பார்க்கிற போது கர்த்தரை நம்புகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இரண்டாவதாக ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கிறவர்கள் அல்ல, தியானிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மூன்றாவது யாருடைய வாழ்க்கையில செழிப்பு வரும் என்று சொன்னால் நீதிமானாய் வாழ்கிறவர்கள், நீதிமானாய் வாழ்வதற்கு தன்னை அர்ப்பணிக்கிறவர்கள், தன்னை தேவ சமூகத்திலே தாழ்த்துகிறவர்களை தேவன் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அவர்கள் தான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல, ஒரு ஆசீர்வாதமும் குறையாதபடி சகல நன்மையினால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 34:8, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை என்ன செய்யணுமா?
ருசித்து பார்க்கணும். ஒரு கடைக்கு போறோம், ஹோட்டலுக்கு போறோம், சாப்பிடுறோம். சாப்பிட்டாதான் என்ன செய்யும்? ருசி தெரியும். அந்த ருசி நமக்கு தெரிஞ்சாதான் மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கு என்ன செய்வோம்? போகும். ருசியே நமக்கு தெரியலைன்னா ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ வந்தோம், ஏதோ போனோம்னு சொல்லி தான் என்ன செய்வோம்? போவோம். சிலர்கிட்ட கேட்டா சாப்பாடு எப்படி இருக்கு, அவங்களுக்கு எப்படியோ இருக்கு, அது நல்லா இருக்குன்னு சொல்ல தெரியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல தெரியாது. எங்க வீட்டு கர்த்தரை ருசிக்கணும். எந்த மனிதன் கர்த்தரை ருசிக்கிறார்களோ, கர்த்தரை சுவைத்து பார்க்கிறார். அதுக்கு நான் ஆண்டவரை சாப்பிடுறது அர்த்தம் அல்ல. அவருடைய கிரியைகளை, அவர் செய்த நன்மைகளை, அவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை, அவர் நமக்காய் பண்ணினவைகளை, நமக்கு செய்த நன்மைகளை, நமக்காக பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை, ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதை நம்ம நினைத்தால், அவரை ருசித்தால், அவர் செய்த காரியங்களை நினைத்து பார்த்தால் நம்மால் என்ன செய்ய முடியாது? சும்மா இருக்க முடியாது. எத்தனை பேர் இன்னைக்கு எப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் என்ன செய்யறாங்க? வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்தால் அவங்க கர்த்தருக்காக கடைசி வரைக்கும் என்ன செய்வாங்க? வாழுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கடைசி வரைக்கும் கர்த்தருக்காக வாழ முடியாது. ஏன்னா ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு அது ருசியா இருந்ததுன்னா மறுபடியும் மறுபடியும் என்ன செய்வோம்? அங்கதான் போய் சாப்பிடுவோம். வேற எங்க போய் என்ன செய்ய போகுது இல்லை, சாப்பிடுகிறது இல்லை. அதே மாதிரி ஆண்டவரை ருசித்தால் திரும்ப நம்ம வேற எந்த காரியத்துக்கும் என்ன செய்ய முடியாது? இடம் கொடுக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, அடுத்து யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று சொன்னால் கர்த்தரை ருசித்து பார்க்கிறவர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், கர்த்தருக்காய் வாழுகிறவர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் பாக்கியவான் என்று சொன்னார்? யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவரை ருசித்து அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். அவரை ருசிப்பது மாத்திரமல்ல, அவர்தான் என்று அவரை நம்பி இருக்க வேண்டும். அல்லேலூயா. நம்மளாம் ருசித்ததுனாலதான் நம்ம ஆண்டவரை தேடி என்ன செஞ்சிருக்கிறோம்? வந்திருக்கிறோம். அவர் செய்த நன்மைகளை நினைத்ததுனால, அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தினாலதான் அவரை சார்ந்து, அவரை நம்பி, அவரை தேடி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? வந்திருக்கிறோம். அவரை ருசிக்கிற தெய்வ பிள்ளைகளாய் இருக்கணும். கடமைக்காக வருகிறவர்களாய், கடமைக்காக தேடுகிறவர்களாய் நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வேதம் சொல்லுகிறது, யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க முடியும் என்று சொன்னால் யாருடைய காரியம் வாய்க்கும். யாருடைய காரியம் வாய்க்கும் என்று சொன்னால் சங்கீதம் 37:5 சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு நீ ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை என்ன செய்வாராம்? வாய்க்க பண்ணுவார். யாருடைய காரியம் வாய்க்கும் என்று சொன்னால் கர்த்தரையே நம்புகிறவர்களுடைய காரியம் தான் என்ன செய்யும்?
வாய்க்கும். நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், நம்முடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணணும்னு சொன்னா நம்ம ஆண்டவரை என்ன செய்யணுமா? நம்ப வேண்டும். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம எதை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு அநேகருடைய நம்பிக்கை எந்தெந்த மனிதன் மேலேயோ யாருடைய கையையோ பார்த்து என்ன செய்யுது? போய்கொண்டிருக்கிற. அதனால அவங்களுடைய காரியம் என்ன செய்ய மாட்டேங்குது? நடக்க மாட்டேங்குது. அவங்க நினைத்த காரியங்கள் நடக்காமல் இருப்பது. நம்ம வாழ்க்கையில கூட நம்ம நினைத்த காரியம் நடக்காம இருக்குன்னா அதற்கு ஒரே ஒரு காரணம், நம்ம வேற யாரையோ என்ன செஞ்சிருக்கிறோம்? நம்பி இருக்கிறோம். என் வாழ்க்கையினாலும் சரி, உங்க வாழ்க்கையினாலும் சரி, நினைத்த காரியம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நாம் நினைத்த காரியம் இன்னும் நடக்காமல் இருக்குன்னா அதற்கு நம்பிக்கை வேறு பக்கம் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறது? போயிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அவரே காரியத்தை என்ன செய்வாராம்? வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வாரு? செய்வார். விசுவாசிக்கும் போது கர்த்தர் செய்வார். நம்முடைய காரியங்கள் வாய்க்க பண்ணணும், அந்த காரியங்கள் நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னா ஆசீர்வாதமாய் நம்ம இருக்கணும்னா கர்த்தரை மட்டும் என்ன செஞ்சீங்க? நம்பிக்கை. யாரையும் நம்பக்கூடாது. பணத்தையோ பொருளையோ பிள்ளைகளையோ வழிப்போக்கரையோ யாரையும் என்ன செய்யக்கூடாதான்? நம்பக்கூடாது. முதல்ல கர்த்தரை மட்டும் என்ன செய்யணும்? நம்பணும். அவர் தான் நம்முடைய எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிறவரை தவிர, நிறைய பேர் எவ்வளவு பணம் வச்சுட்டு நிறைய காரியங்களை என்ன செய்ய முடியல? சாதிக்க முடியல. காரியங்களை என்ன செய்யல? நடக்கல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய காரியங்கள் நடக்கணும், வாய்க்க பண்ணணும்னா கர்த்தரை மட்டும் என்ன செய்வோம்? நம்பி இருப்போம். அதைத்தான் சங்கீதம் 37:5 சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் என்ன செய்யணும்? நம்பிக்கையாய் இருக்கணும். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு நாம் ஆசீர்வதிக்கப்படணும், செழிப்பாய் இருக்கணும், வற்றாத நீரூற்றை போல இருக்கணும். ஆண்டவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணணும்னா அவரையே நம்பி அவரையே சார்ந்து என்ன செய்யணும்? வாழ வேண்டும். அடுத்து நாம் அவரை நம்புகிறோம் என்று நம்ம சொல்லுகிறோம். நான் ஆண்டவரை தான் என்ன செய்யறேன்? நம்புகிறேன், ஆண்டவரை தான் தேடுகிறேன். ஆனா எப்படி நம்புகிறோம்? நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நம்புறோம், ஆனா முழு இருதயத்தோட நம்புறோமா? யோசித்து பார்க்க வேண்டும். முழு நம்புவோம், நடந்தா என்ன செய்யுது? நடக்கு. நடக்காட்டினா என்ன செய்யுது? போகுது. அப்படி அல்ல, முழு இருதயத்தோட நம்ம என்ன செய்யணுமா? ஆண்டவரை நம்பணும். அதுக்கு முன்னாடி நம்ம முழு இருதயத்தோட ஆண்டவரை நம்பணும்னா சுய புத்தியின் மேல என்ன செய்யக்கூடாது?
சாயக்கூடாது. எல்லா மனிதனுக்கும் ஒரு சுய புத்தின்னு என்ன செய்யுது இருக்கு. உலகத்துல சொல்லுவாங்க, ஒண்ணு சொல்லு புத்தி வேணும், இல்லைன்னா சுய புத்தி வேணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. சுய புத்தியும் இன்னைக்கு நிறைய பேத்துக்கு இல்லை, சொல்லு புத்தியும் சொன்னாலும் கேட்கறதற்கும் என்ன செய்யல, இல்லை. ஆனால் bible என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உன் சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது. சுய புத்தியின் மேல சாஞ்சதுனாலதான் ஆதாமும் ஏவாளும் இன்றைக்கு என்ன செய்தாங்க, அன்றைக்கு பாவம் செய்தார்கள். ஏவாள் பாவம் செய்ததற்கு காரணம், பழத்தை பறித்ததற்கு காரணம் சுய புத்தி. சுயம் தானாகவே முடிவெடுத்து விட்டார். தானாகவே அதை செய்ய வேண்டும் என்று நினைத்ததினால தானும் செய்து தன் கணவருக்கும் கொடுத்து ஆக மொத்தம் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, பாவம் செய்து விட்டார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது. நமக்குன்னு ஒரு புத்தி என்ன செய்யுது இருக்கு. எல்லா மனுஷனுக்கும் ஒரு புத்தி இருக்கு, சுய புத்தி. அந்த சுய புத்தியில என்ன செஞ்சிடக்கூடாது, சாயக்கூடாது. நம்ம மன விருப்பத்தின்படி நம்ம ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. அதுக்கென்று ஒன்று இருக்கிறது. எனக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கும், அதன்படி நான் செஞ்சோம்னா சில பிரச்சனைகளை என்ன செய்ய வேண்டியிருக்கும், சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் bible சொல்லுகிறது, ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்ம என்ன செஞ்சிடணும், ஒப்பு கொடுத்துடணும். அல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டு நம்முடைய விருப்ப ஒன்றுமே இல்லை என்று சொல்லி ஆண்டவரிடத்துல சொல்லணும். ஆண்டவரே, ஏன் விருப்பம் ஒண்ணு இல்லை, எல்லாம் உங்க விருப்பத்தின்படி, உங்க இஷ்டத்தின்படி, உங்க விருப்பத்தின்படி நான் வாழ்வதற்கு நான் என்ன செய்யறேன், ஒப்பு கொடுக்கிறேன். இங்க நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாதே, அதற்கு பதிலாக முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்ப வேண்டும். முழு இருதயம், முழுமையான இருதயம், முழுசா ஆண்டவருக்கு என்ன செஞ்சிடணும், ஒப்பு கொடுத்துடணும். அரைகுறையான இருதயத்தோடு அல்ல, முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்ம என்ன செய்யணும், நம்ப வேண்டும். நம்புறோம், ஆனா முழு இருதயத்தோட நம்ம எல்லாமே அவர்தான், எல்லாமே அவர்தான், வேற எதுவுமே எனக்கு கிடையாது, இயேசுதான், இயேசுதான் என்கிற முழு நம்பிக்கையோடு அவரை நம்பினால் ஆண்டவர் என்ன செய்வாரா, நம்முடைய அப்ப முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து, 6ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய வழிகளை கர்த்தர் சீராக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னா நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. சுய புத்தியின் மேல ஒரு நாளும் சாஞ்சிடாதீங்க. நம்முடைய மனசு என்ன சொல்றது, அதுக்கெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இடம் கொடுத்துடக்கூடாது. நமக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கும், அந்த புத்திக்கு இடம் கொடுத்துடாதீங்க. வேதம் சொல்லுது, ஏன்னா சாலமோன் இதை எழுதினதான ராஜா சாலமோன் சொல்லுகிறார், அவர் சுய புத்தியின் மேல் நிறைய காரியத்திற்காக சார்ந்து நிறைய காரியத்தை என்ன செஞ்சிட்டாரு, செய்துட்டார். சுயமா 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 செஞ்சதுனால கடைசி என்ன ஆயிருச்சுன்னா, தவறான பாதையில ஜனங்களை அவரை வழி நடத்தி விட்டார்கள். தவறான பாதையிலே சாலமோன் ராஜா கடந்து போனார். அதனாலதான் அவர் எழுதுகிறார், சுய புத்தியின் மேல சாயக்கூடாது. அவர் அனுபவத்திலிருந்து எழுதுகிறார். அதற்கு பதிலாக கர்த்தரை மட்டும் என்ன செய்யணும்? சார்ந்திருக்கணும். கர்த்தரை மட்டும் நம்பி இருக்கணும். முழு இருதயத்தோட நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, கர்த்தரை நம்புகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள்? நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். ஏன் இதெல்லாம் சொல்றோம் என்று சொன்னால், நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் எப்பொழுதும் பலன் கொடுக்கிற, எப்போதும் கோடையிலையும் சரி, வறட்சியான நேரத்திலையும் சரி, செழிப்பின் காலத்திலையும் சரி, நம்ம ஆசீர்வாதமாய் இருக்கணும்னு சொன்னா, நம்ம எப்போதும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் செஞ்சாதான் என்ன செய்ய முடியும்? ஆசீர்வதிக்கப்பட முடியும். இதை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஒருவேளை உலக ஆசீர்வாதத்திற்கு நம்ம இருக்கலாம், ஆனா பரலோக ஆசீர்வாதம் வேணும். உலக ஆசீர்வாதம் மட்டும் இருந்தா போதாது, பணம் இருந்தா மட்டும் போதாது, இந்த உலகத்துல வாழ்ந்துக்கலாம். ஆனா இந்த பணத்தை வச்சு பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா இந்த வேத புஸ்தகம், விலையேற பெற்ற இந்த வேத புஸ்தகத்தின்படி வாசிக்கிறதின்படி கேட்கிறதின்படி நம்ம என்ன செய்யணும்? நடக்க வேண்டும்.